Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இரண்டு சாமுவேல் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். இந்த காரியத்தினாலே கர்த்தருடைய சத்துருக்கள் தூசிக்க நீ காரணமாய் இருந்தபடியினால். இரண்டு சாமுவேல் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். தாவீது கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவன், கர்த்தரால் அழைக்கப்பட்டவன், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், கர்த்தராலேயே ராஜாவாக்கப்பட்டவன் தான் தாவீது. கர்த்தர் தாவீது கூடவே இருந்தார். என் இருதயத்துக்கு ஏற்றவன் தாவீது என்று சொன்னார். அப்படிப்பட்ட தாவீது தான் கர்த்தருடைய சத்துருக்கள் கர்த்தரை தூசிக்க காரணமாய் இருந்தான். அதாவது உரியாவின் மனைவி ஆகிய பத்சேபாள் மீது ஆசை கொண்டு உரியாவை கொன்று அவன் மனைவி பத்சேபாளை தன் மனைவியாக்கி கொண்டான். பத்சேபாள் என்றால் பொருத்தனை செய்யப்பட்டவள் என்றும், உரியா என்றால் யெகோவா தேவன் என் வெளிச்சம் என்றும் அர்த்தமாம். தனக்கு மனைவிகள் இருந்தும் யெகோவா தேவனின் வெளிச்சமான உரியாவை கொன்று அவனுக்கு பொருத்தனை செய்யப்பட்ட பத்சேபாளை தனக்கு மனைவியாக ஆக்கி கொண்டான். கர்த்தரால் உயர்த்தப்பட்டவன், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன், கர்த்தரோடு கூட இருந்தவன், கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றவன், கர்த்தருக்கு பிரியமில்லாத பொல்லாப்பான காரியத்தை செய்தான். அவன் செய்த காரியம் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாததாய் இருந்தது. கர்த்தருடைய நாமம் தூசிக்கப்பட தாவீது காரணமாய் இருந்தான். தாவீது செய்த இந்த காரியத்தினால் கர்த்தருடைய சத்துருக்கள் தூசித்தார்கள். கர்த்தர் நாத்தான் என்ற தீர்க்கதரிசியை தாவீதின் இடத்தில் அனுப்பி, இந்த காரியத்தினாலே கர்த்தருடைய சத்துருக்கள் தூசிக்க நீ காரணமாயிருந்தபடியினால் உனக்கு பிறந்த பிள்ளை நிச்சயமாய் சாகும் என்று சொல்லிவிட்டு நாத்தான் தன் வீட்டுக்கு போய்விட்டான். அப்பொழுது கர்த்தர் உரியாவின் மனைவி தாவீதுக்கு பெற்ற ஆண் பிள்ளையை அடித்தார். அது வியாதிப்பட்டு கேவலமாய் இருந்தது. அப்பொழுது தாவீது அந்த பிள்ளைக்காக தேவனிடத்தில் பிரார்த்தனை பண்ணி உபவாசித்து உள்ளே போய் ரா முழுவதும் தரையிலே கிடந்தான். ஆனாலும் அந்த பிள்ளை செத்து போயிற்று. கர்த்தர் தாவீதின் பிரார்த்தனையை, வேண்டுதலை, உபவாசத்தை கேட்கவில்லை. அதுவரை அவனுடைய கூப்பிடுதலின் சத்தத்திற்கு பதில் கொடுத்த கர்த்தர் தன்னுடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்த தாவீதின் சத்தத்திற்கு செவிசாய்க்கவில்லை. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாமும் கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்கள், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அவருடைய அபிஷேகத்தை பெற்றவர்கள். நம்மை பார்க்கிற ஜனங்களும் நாம் கர்த்தருடைய பிள்ளை என்ற அடையாளத்தோடு தான் நம்மை பார்க்கிறார்கள். நம்முடைய செயல்கள் கர்த்தரின் பார்வைக்கு பிரியமாய் இருந்தால் நம்மை பார்க்கிற ஜனங்கள் நம்மையும் கர்த்தருடைய நாமத்தையும் மகிமைப்படுத்துவார்கள். நாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத பொல்லாப்பான காரியத்தை செய்யும் போது ஜனங்கள் நம்மை மட்டுமல்ல, நம்மோடு கூட இருக்கிற நம்முடைய தேவனையும் நம்மை மகிமைப்படுத்தி ஆசிர்வதித்து வழி நடத்தி வந்த தேவனையும் தான் தூசிப்பார்கள். எனவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதும்போது, தேவனுடைய நாமம் புறஜாதிகளுக்குள்ளே உங்கள் மூலமாய் தூசிக்கப்படக்கூடாது என்கிறார். ஆம், நம்மோடு கூட இருக்கிற, நம்மை பாதுகாத்து வழி நடத்தி நம்மை ஆசீர்வதிக்கிற நம் தேவனாகிய கர்த்தருடைய நாமம் நம் மூலமாக, நம்முடைய செயல்கள் மூலமாக, நம்முடைய கிரியைகள் மூலமாக தூசிக்கப்படாதபடி ஜாக்கிரதை உள்ளவர்களாய் வாழ்வோம். நம்முடைய செயல்கள் மூலமாகவும் நம்முடைய கிரியைகள் மூலமாகவும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய நாமம் பிறரது மத்தியில் பிறர் மூலமாகவும் மகிமைப்படும். இதனால் கர்த்தர் நம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து நமக்கு தேவையான காரியங்களை செய்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களின் ஒவ்வொருவரின் கிரியையையும் செயல்களையும் பார்க்கிற கேட்கிற ஜனங்கள் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக நாங்கள் வாழ கர்த்தர் எங்களுக்கு கிருபை தர வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படும்படியாக எங்களுடைய செயல்கள் இருக்க வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.